Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக சுடிதார் நெக் டிசைன் தான் ஒன்று பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கை எல்லாமே நான் வந்து பைப்பிங் தான் கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருக்கிறேன். இந்த கலர் வந்து என்கிட்ட இல்லை. இப்போ நான் ரேஷன் சீலை தான் வந்து இதுக்கு வச்சு ஸ்டிச் பண்ணினேன். அதனால் அந்த ரேஷன் சீலையிலும் வந்து இதே கலர் வருது அப்படிங்கிறதுனால அதே வந்து நான் டிசைனுக்கும் வந்து கொடுத்துக்கிட்டேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பேக் நெக்குக்கும் பைப்பிங் கொடுத்து நாட் வச்சாச்சு. கைக்கும் வந்து பைப்பிங் கொடுத்துருக்குறேன். இது வந்து ஆஃப் ஹேண்டாக தான் வந்து ஸ்டிச் பண்ணினேன். இப்போ நெக் போர்ஷன் நான் வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். 2.5 இன்ச் வந்து நெக்குக்கும் கீழே 6 இன்ச் வந்து இறக்கமும் நான் வந்து எடுக்கிறேன். இப்போ இதை நம்ம வந்து பாக்ஸ் ஷேப்பில் போட்டுட்டு இது வந்து ஒரு ரவுண்ட் நெக் வந்து நம்ம வரைஞ்சிடலாம். ரவுண்ட் நெக்கில் தான் இன்றைக்கி வந்து நம்ம டிசைன் பண்ண போகிறோம். இது ஒரு 15 டாப் அப்படிங்கிறதுனால வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து நெக் போர்ஷன் எதுவுமே கட் பண்ணாமல் அளவு மட்டும் மார்க் பண்ணி எடுத்துகிட்டு இந்த மாதிரி வந்து ஒவ்வொன்றையும் ஒன் பை ஒன்னாக நான் வந்து ஸ்டிச் பண்ணுறப்ப கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இது இப்போ கீழே வந்து இதுக்கு நம்ம லைனிங் வச்சு ஃபஸ்ட்டு தைச்சிடலாம். நெக் போர்ஷனுக்கு ஃபஸ்ட்டு நான் லைனிங் எடுத்துகிட்டு நீங்கள் இந்த மாதிரி கரெக்டாக வச்சுக்கோங்க. இல்லை அப்படின்னா ஒரு பின் போட்டுக்கோங்க. பின் போட்டு தைச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இது வந்து நம்ம எல்லாமே லைனிங் வச்சு தைச்சதுக்கப்புறமேலு நம்ம வந்து டிசைன் வச்சிடலாம். ரொம்ப ரொம்ப ஈஸி தாங்க. ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளாரே இந்த டிசைன் வச்சிடலாம். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் என்னையும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கும் ஒரு மோட்டிவேஷனலாக இருக்கும். இது வந்து ஷார்ட்ஸில் போட்டிருந்தேன், ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க இந்த நெக் டிசைன் வந்து கொஞ்சம் வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி. அதனால தான் வந்து இது எடிட்டிங் பண்ணி போட்டிருக்கிறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இது எல்லாமே வந்து ஃபுல்லாக கவர் பண்ணுற மாதிரி நம்ம வந்து ஃபஸ்ட்டு தையல் போட்டுக்கலாம். இந்த மாதிரி நம்ம தைக்கிறப்ப இதுக்கு எல்லாமே பெரிய தையல் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா பரவாயில்லை. அதே மாதிரி வந்து லைனிங் மூட்டும் போது ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து சுருக்கம் வர வாய்ப்பு இருக்கும். அது மாதிரி இல்லாமல் கை வச்சு நல்லா நீவி நீவி கொடுத்து எங்கேயும் சுருக்கம் இல்லாத மாதிரி பார்த்து ஸ்டிச் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து நான் ஒரு 11.5 இன்ச்சும் 3 இன்ச் 3.5 இந்த மாதிரி வந்து இருக்குது இதோட அளவு. இதை நான் அப்படியே வந்து ரெண்டாக ஃபோல்டு பண்ணிக்கிறேன். இது ஒரு அப்ராச்மெண்ட்டாக தான் நான் வந்து கட் பண்ணினது. அதனால் இதை வந்து ஃபோல்டு பண்ணிவிட்டு இனிமேல் தான் வந்து நான் கரெக்டாக மார்க் போட்டு கட் பண்ண போகிறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல 1.5 இன்ச் அளவுக்கு நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். 1.5 இன்ச் 1.5 இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணிவிட்டு கீழே பார்த்தீங்க அப்படின்னா அந்த 10 இன்ச் அளவுக்கு வந்து நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம மேலே இருந்து வைக்கிறப்ப வந்து நமக்கு நெக்கே 6 இன்ச் இறக்க வந்துடுது. அதுக்கு மேலே ஒரு 10 இன்ச் வைக்கிறோம் அப்படின்னா நமக்கு வந்து அது கரெக்டாக வரணும், ரொம்ப லென்த்தாகவும் போயிடக்கூடாது. அப்படிங்கிறதுனால அந்த 10 இன்ச் மார்க் பண்ணிட்டு எக்ஸ்ட்ராவாக 1 இன்ச் அந்த வீக்கு மட்டும் நான் வைக்கிறேன். மொத்தமாக இது வந்து 11 இன்ச் வந்து வருது நமக்கு. இப்போ இதை வந்து நம்ம ரெடி பண்ணி எடுத்துட்டோம். நல்லா நீட்டாக கட் பண்ணிட்டோம். இப்போ அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா நான் வச்சுருக்குறோம் இல்லைங்களா, அந்த இது வந்து ரேஷன் சேலை தான். அதில் வந்து டபுள் ஃபோல்டிங் பண்ணி நான் வந்து கிளாத் வந்து கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். ஏன்னா நம்ம வந்து சிங்கிளாக கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு வந்து இதில் எப்படின்னா கொஞ்சம் ஒயிட் கேன்வாஸு ப்ளஸ் இந்த கிளாத் அப்படின்னா கொஞ்சம் அப்படியே வந்து பளிச்சுன்னு தெரியும். அதனால வந்து டபுள் ஃபோல்டிங் வந்து நான் பண்ணியிருக்கிறேன். இதுக்கு நமக்கு அடியில் இதுக்கெல்லாம் எதுவுமே தேவையில்லை. இது அப்படியே நம்ம பேட்ச் மாதிரி மேலே வைக்க போகிறது தான். இப்போ இந்த கார்னர் எல்லாமே வந்து கரெக்டாக வெட்டி விட்டுடலாம். வெட்டி விட்டுட்டு இதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இதுக்கு பைப்பிங் கொடுத்து நம்ம வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். பைப்பிங் பார்த்திங்க அப்படின்னா இது ஏன் பைப்பிங் அப்படின்னு பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து சேம் நூல் மாத்திர வேலையும் இருக்காது. அதுக்கப்புறமேலு பைப்பிங் கொடுத்தா அது ஒரு பார்டர் மாதிரி வந்து தூக்கிட்டு இருக்கிற மாதிரி தனியாக தெரியும் அப்படிங்கிறதுனால தான் வந்து பைப்பிங் கொடுத்துருக்குறேன். இந்த கார்னர் மட்டும் கரெக்டாக வர மாதிரி நம்ம பார்த்துக்கிட்டா போதும். இது மாதிரியான இதுக்கு எல்லாமே வந்து நம்ம வந்து எவ்வளோ சார்ஜ் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா நான் பொதுவாக இந்த மாதிரி டிசைன்ஸ்க்கு எல்லாமே எதுவுமே சார்ஜ் பண்ணுறது கிடையாது. வாங்குகிற தையக்கூலியோட சரி 250 வந்து இந்த டாப்புக்கு வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு வாங்குகிறேன். அது மட்டும்தான். மற்றபடி வந்து எக்ஸ்ட்ரா டிசைனுக்குன்னு எதுவுமே வாங்குறது கிடையாது. நீங்கள் வாங்குற மாதிரி இருந்தால் ஒரு 50 ருபீஸ் அந்த மாதிரி வந்து வாங்கிக்கலாம். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா இப்போ நம்ம தைச்சோம் இல்லைங்களா, அதை வந்து இப்படி மடக்கி வச்சு அந்த கரெக்டாக ஒரே மாதிரி வர மாதிரி நம்ம வந்து பைப்பிங் கொடுத்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். பைப்பிங் இந்த மாதிரி நம்ம வந்து அந்த ப்ளூ துணியில் நம்மளோட நூல் படாத மாதிரி மேலே இருக்கிற அந்த ஒயிட் கிளாத்லேயே வந்து இந்த மாதிரி வச்சு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிடலாம். இந்த மாதிரி வி கொடுத்து அதுக்கப்புறமேலு வந்து நல்லா மடித்து நான் நீட்டாக வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிறேன். கொஞ்சம் பொறுமை வந்து எப்பயுமே முக்கியம். அது இல்லாமல் நம்ம வந்து எப்பயும் தைக்கிறப்ப கொஞ்சம் அந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் வரும்போது கரெக்டாக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமே ஒரே நெட்டுக்கு அப்படியே தையல் போடாமல் கொஞ்சம் பார்த்து ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா இன்னுமே நல்லாயிருக்கும். சில்வர் லேஸ் பார்த்திங்க அப்படின்னா இதுக்கும் நம்ம வந்து ஒயிட்டே தான் வந்து போடுறோம் அப்படிங்கிறனால அதே நூல்லையே அந்த லேசி வச்சுட்டு இப்போ இதை வந்து ஒரு ரவுண்ட் வந்து அப்படியே வந்து கரெக்டாக இது மாதிரியே வர மாதிரியே வந்து நான் மடித்து வச்சுக்கிறேன். மடித்து வச்சுட்டு அதுக்கப்புறமே இப்படி தையல் போட்டு விட்டுறேன். எல்போ ஸ்லீவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா எவ்வளோ சார்ஜ் பண்ணலாம் அப்படின்னு லைனிங் கொடுத்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு வந்து கேட்டிருந்தீங்க. நான் வந்து எல்போ ஸ்லீவுக்கு தனியாக ஷார்ட் ஹேண்டு தனியாக அந்த மாதிரி வந்து எதுவுமே வந்து வாங்குறது கிடையாது. அதனால் வந்து நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா ஒரு 30 ரூபா, நீங்கள் இருக்கிற ஏரியா தகுந்த மாதிரி நீங்கள் வீட்டில் தைக்கிறீங்க அப்படின்னா ஒரு எக்ஸ்ட்ரா 30 ரூபா சேர்த்திக்கோங்க. இல்லை கடை வச்சுருக்கிறீங்க அப்படின்னா ஒரு 50 ரூபா அந்த மாதிரி வந்து சேர்த்திக்கலாம். இந்த பட்டன்ஸ் பார்த்திங்க அப்படின்னா 3 பட்டன் 10 ரூபா அந்த மாதிரி வந்து தனியாக விற்கும். இது மாதிரி கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்து வச்சுருப்பேன். ஏன்னா வந்து கோல்டனில் இந்த மாதிரி தனியாக ஒயிட்டில் இந்த மாதிரி வந்து எப்பயோ ஒரு நாள் வாங்கி வச்சுருந்தது. இதுக்கு வந்து கரெக்டாக மேட்சாக இருந்தது. சரின்னு சென்டர் பார்த்துட்டு இதே இதில் வந்து நம்ம இந்த மாதிரி வந்து இதை ஃபஸ்ட்டு நம்ம வச்சு ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமே அந்த பட்டன்ஸ் மூணுமே வந்து வச்சு தைச்சிட்டோம் அப்படின்னா அதுவுமே இந்த பெல்லில் பார்த்திங்க அப்படின்னா மெரூன் கலர் வருது அப்படிங்கிறனால அந்த பட்டன் வந்து வச்சேன். ஏன்னா எல்லாமே சேம் ஒரே பேட்டர்னில் வந்து நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் வந்து இதுக்கு முன்னாடியே நிறையா வந்து golden colour button, white stone இந்த மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ணியாச்சு.
அதனால் வந்து சரி இந்த பட்டன் வச்சு கொடுக்கலாம் அப்படின்ட்டு வந்து நான் வச்சு கொடுத்தேன். இப்போ இது வந்து ரெடி பண்ணியாச்சு. இதுக்கு வந்து நம்ம நெக் பீஸ் மட்டும் வந்து பைப்பிங் கொடுத்தோம் அப்படின்னா முடிஞ்சு போச்சு. அதுக்கும் வந்து சேம் அதே தான். இது பார்த்திங்க அப்படின்னா நல்லா தாங்கும் அப்படிங்கிறதுனால தான் இது இந்த சீலையிலேயே நான் வந்து கட் பண்ணி டிசைனுக்கு வந்து கொடுக்குறேன். ஏன்னா லைனிங்காக இருந்தது அப்படின்னா அது வந்து கலர் சேட் ஆகும், வெளுத்து போகும், அந்த மாதிரி இருக்கும். இது நமக்கு அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் வந்து வராது. எல்லா டாப்ஸுமே வந்து கஸ்டமர்ஸ்க்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, நல்லா இருந்தது அப்படின்னாங்க. டிசைன்ஸும் போட்டுக்கிறதுக்குமே வந்து போன வருஷம் அப்படி தான் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்தாங்க ஒரு 10 டாப் பக்கம். ஏன்னா இது ஸ்டிச் பண்ணி தான் இதுக்கு மேட்சிங்காக ஷால் பேண்ட் எடுத்துகிட்டு காலேஜ்க்கு வேர் பண்ணணும் அப்படின்ட்டு. இது வந்து அவங்க எக்ஸ்போர்ட்டில் வேலை செய்கிறதுனால அங்கேருந்து வந்து அவங்க இதை கிளாத் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு வராங்க. அதனால கிளாத் மெட்டீரியல்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. அவ்வளோ சாஃப்டாக இருக்கும் இந்த மெட்டீரியல்ஸ் எல்லாமே. நானும் வந்து கேட்டிருக்கேன், எனக்கு டாப் தைக்கிறதுக்காக வந்து பார்த்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வாங்கிட்டு வந்துட்டு நான் வந்து ஸ்டிச் பண்ணேன் அப்படின்னா அதுவும் வந்து உங்களுக்கு வந்து சென்ட் பண்ணுறேன். ஃபைனலாக இதுதான் இதோட அவுட்லுக். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.